ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸில் இரவு நேர ஓட்டிங் நிலவரம் இன்னைக்கு அஃபிஷியல் என்னவா இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனால் எபிசோட் கட்டிங்கில் இன்றைக்கி வந்து பாதியோட முடிஞ்சிருச்சு. அதாவது ஜாக்லின் வந்து ஜெயிலுக்கு போகிறாங்க அப்படின்ற வரைக்கும் காட்டவே இல்லை. அவங்க வந்து ஒர்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணுறது, ஜெயிலிருந்து எல்லாரும் சேர்ந்து டெவில்ஸ்லேருந்து ஒருத்தவங்க செலக்ட் பண்ணி, அதாவது உள்ளே உட்காந்து செலக்ட் பண்ணுறது மட்டும்தான் வருது. பிக் பாஸ் முன்னாடி அவங்க வந்து செலக்ட் பண்ணது லிவிங் ஏரியாவில் உட்காந்து அது வரல, ஜெயிலுக்கு போனது வரல, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வரல. ஸோ என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஒரு லைக் பண்ணிருங்க, மறந்துடாதீங்க. லைக்கே பண்ண மாட்டீங்க. சரியா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ மொதல் வந்து இன்றைக்கி எபிசோட் நீங்கள் ரெண்டு விதமாக பிரிச்சிடலாம். ஒரு சைடு இந்த கேமை ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு எஃபர்ட் போட்டவங்க, இன்னொரு சைடு இந்த கேமை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஃபர்ட் போட்டவங்க, இன்னொரு சைடு நான் என்ன தான் காசு கொடுத்தாலும் சரி, இல்லை என்ன தான் என்னை தூண்டி விட்டாலும் சரி, நான் ரியல் ஃபேஸ்லேருந்து வெளியே வர மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டர்னில் ஒருத்தவங்க ஆடினாங்க. இவ்வளோ தான் கேம். நீங்கள் பிரிச்சுக்கலாம். சரியா? அடித்து ஆடினவங்க, ஓரளவுக்கு மீடியமாக ஆடினவங்க, வேடிக்கை பார்த்தவங்க, என்னதான் நீ பண்ணாலும் ஒன்றுமே பண்ணாதவங்க அப்படின்ற மாதிரி நாலு கேட்டகரி பிரிச்சுக்கலாம். ஸோ அடித்து ஆடினவங்களில் மஞ்சரி, தர்ஷிகா, சாச்சனா இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆட்கள் அவங்களுடைய கண்டென்ட்டை எப்படி கொடுக்குறோங்கிறது தெரியாமல் கேவலமான இறங்கி அரங்கி அடித்து உள்ளே இருக்கிற ஒரு நிம்மதியை வந்து கெடுத்து விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. செகண்டு தீபக், முத்து இந்த மாதிரி ஆட்கள், அருண் கூட ஓகே, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமாக கொஞ்சம் வார்த்தையால் விளையாண்டு அந்த மாதிரி பண்ணது. வேடிக்கை பார்த்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சௌந்தர்யா அண்ட் ஜாக். நீ என்னால் பண்ணுற, நான் அப்படி தானே இருப்பேன் மிச்சர் சாப்பிட்டு அப்படின்ற மாதிரி பண்ணுறவங்க சத்யா, ரஞ்சித், ரயன், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர்கள். ரொம்ப அப்படியே கொஞ்சம் ஓவராக லைட்டாக ஆட்டம் கண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பவித்ரா சூப்பராக விளையாண்டது. அதாவது என்னதான் நீ பண்ணு, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆட்டம், வேற ரகம். அன்சிதா சோ ஸ்பாய்லர், அதாவது மூன்று பேர் இன்றைக்கி வந்து சோ ஸ்பாய்லர் பண்ணாங்க மொத்தமாக. ஸோ அன்ஷிதா ஒன்று, ஜாக்லின் ஒன்று, சவுண்ட் ஒன்று, அப்புறம் கடைசி பார்ட்டில் அருண். ஸோ இந்த நான்கு பேர் இல்லைன்னா இந்த டாஸ்க் வந்து இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத முதல்ல சொல்லுங்கள். ம் ஏன்னா நான் வந்து இதை ரொம்ப ஈவிலாகவும் பார்க்கல, ரொம்ப கொடுமையாகவும் பார்க்கல, அதே மாதிரி ரொம்ப ஈஸியாகவும் இந்த டாஸ்க் வந்து பார்க்கல. அந்தளவுக்கு பிக் பாஸ் வந்து ஒரு மீட்டரில் இந்த டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாரு அப்படிங்கிறது தான். ஒரு கப்புள் ஆஃப் ஃபைட்ஸ், ரொம்ப ஆக்ரோஷமான ஃபைட்டு. அன்சிதாவோட ஃபைட் விடுங்க, அது எல்லாமே இன்னொருத்தவனுக்கு பண்ணும்போது இந்த அம்மா பொங்கி எழும், ஏ விட்டுடா என்ன விட்டுடா அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து ஒரு சென்ஸ்லெஸ் ஃபைட், மொதல் ஃபைட்டானா சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கே பண்ணும்போது ஜெஃப்ரி வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டோம்னு கத்து வந்து கத்துனது தர்ஷிகாவை. அது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு ஏதோ வந்து பண்ண மாதிரி இருந்துச்சு. ஆனால் மிச்சம் எல்லாம் இந்த ஆனந்திக்கு இது பண்ணது, அப்புறம் அவங்க இன்னொரு இடத்துல வந்து தீபக்கு ஸ்டாரை தூக்கி போட்டு போனது ஆனந்தி பண்ணும்போது திருப்பி. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்களில் அவங்களுடைய ஒரு சிறுபிள்ளைத்தனம் தான் வெளியே தெரிந்தது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதுதான் பாயிண்ட்டு. அடுத்து அன்ஷிதாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் அஸ் அ ஒரு டெவிலா, நிஜமாவே டெவில் ஆகி என்ன சொல்கிறது, ஏஞ்சலாக இல்லாமல் நிஜமாவே டெவில் ஆகிட்டாங்க. வெளியே போய் கத்திட்டு இருக்கிறது, தீமை தான் வெல்லணும்னா நீ பாட்டை போடு பாட்டை போட, என்னை தள்ளி விட, நீ ஆனந்தி என்னதாலும் சாப்பிட அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் பண்ணி விட்டு டோட்டல் ஹவுஸையும் வந்து கொலாப்ஸ் பண்ணி விட்டுருச்சு ஆனந்தி. ஆ சாரி அக்ஷ் அக்ஷி அன்ஷிதா. சரியா? ஆனந்தி பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க, எதுவும் பிரச்சனை கிடையாது அவங்கள பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி என்ன மச்சான் வா மச்சான் போ மச்சான் அந்த குரூப்பு. அப்புறம் ஜெஃப்ரி இன்னைக்கு வந்து உடஞ்சிட்டான். ஸோ ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா கால் வலிக்குதுன்னா நீ தாண்டா முதவி வாயை திறந்து பேசணும், உனக்காக பேசணும்னு சொல்லிட்டு ஜாக்கை பார்க்குறேன், சவுண்டை பார்க்குறேன், அன்சிதா பார்க்குறேன். நீ என்ன பொண்ணா மொதல் ஜெஃப்ரி, உன் பேர் ஜெஃப்ரி தானே, நான் ஜெஃப்ரி நீயா, மூஞ்சி முகரையும் பார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா உனக்கு ஒன்று வேணும்னா நீ தான் பார்க்கணும், அப்படியே அங்கே பார்க்குறது இங்கே பார்க்குறது வேணான்னு வாய் இருக்குல்ல, ஏஞ்சல் தானே, நீ சொல்ல வேண்டியதானே. அங்கெல்லாம் போட்டுருவானா நூறு வலிக்குது, அப்புறம் கக்கா போகிற வலித்த வலிக்குது, கக்கா உட்கார முடியல அப்படின்ற மாதிரி கதறதெல்லாம் என்ன? அதுக்கு இந்த ஜாக் வந்துட்டு ஓன்று என்ன என்ன ஏய் நடிக்கடா, அதுக்காக இப்படி. அதுவும் ஜாக் சவுண்ட்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது, இந்த பிக் பாஸ் பார்க்காத மாதிரியும் இந்த பிக் பாஸ் இந்த டாஸ்க்லாம் வந்து பண்ணாத மாதிரியும் எங்களுக்கு எதுவுமே தெரியல, எங்களுக்கு எப்படி ஆடணும் தெரியல, நான் ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் ரூம் போட்டு யோசிக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறது எப்பா என்னப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அங்கங்கே என்ன சொல்கிறது, ஒரு டாஸ்க் வீரியமாக போயிட்டு இருக்கிறப்ப இவங்க இங்கே உட்காந்து அப்படின்ட்டு ஷோ ஸ்பாய்லர்ஸ் ஸ்பாய்லர்ஸ் ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாமல் அந்த மாதிரி ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாமல் போனது அப்படிங்கிறது தான். சரியா? அதுக்கடுத்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸாக இவங்க எல்லாம் சேர்ந்து செலக்ட் பண்ணுறதுல சௌந்தர்யா வருது. அதுக்கடுத்து அருண் வந்து நடுவில் வந்து கலப்பி போடுறான், இந்த மாதிரி எதுக்கு நீங்கள் சௌந்தர்யா சொல்கிறீங்க, இந்த டாஸ்க் எப்படி ஆடணும் தெரியுமா, ஆ எல்லாம் பேசி தான் பாடணும், அடிச்சாடுறாங்க அடிச்சாடுறாங்க முதல் கொடுங்க, அவங்க தப்பு ஒன்று உணரணும் அப்படின்ற மாதிரி ஆ ஊன்னா முத்து ஒரே அடியாக போட்டான். டேய் அது அவங்க மக்கள் பார்த்துப்பாங்கடா எப்படி ஆடுறாங்கன்ட்டு, இங்கே ஆடாமல் இருக்கிறது தான் நம்ம முதல் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா சௌந்தர்யாவும் ஜாக்லின் அப்படின்ற மாதிரி ஒரே போட்டில் அருண் வந்து முடிச்சு விட்டான், சும்மா என்னத்தையே பேசிகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. அப்புறம் நான் அன்சிதா சொல்லிட்டேன்ல. அடுத்து தர்ஷிகா அவங்களும் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுடைய டாஸ்க் நல்லா விளையாண்டாங்க. ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இப்போது அருணும் சத்யாவுக்கு சொம்படிக்கிறான் அங்கிட்டு போய், தர்சிகா விஷாலுக்கு சொம்பு தூக்குற, இந்த கோவா கேங்கு கோவா கேங்கு சொம்பு தூக்குது. ஆக்சுவலாக இண்டிவிஜுவல் பிளேயரை நான் இன்னைக்கு பார்க்குறது வந்து மஞ்சரி முத்து தான், சாச்சனா கூட ஓகே. எல்லாத்தையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுங்க, சும்மா ஃபேவரிசம் மிளகு ரசம் அந்த மாதிரிலாம் வந்து பார்க்கக்கூடாது. அந்த வகையில் இந்த மூன்று பேர் இன்னைக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸில் பின்னிட்டாங்க. தீபக் பவித்ரா. இன்னைக்கு என்னுடைய ஷோ ஸ்டீலர்ஸ் யாருன்னா, ஷோ ஸ்பாய்லர்ஸ் நான் சொல்லிட்டேன் நாலு பேர், அன்ஷிதா, ஜாக்லின், சௌந்தர்யா மற்றும் அருண். ஷோ ஸ்டீலர்ஸ் இருப்பாங்கல்ல, தீபக் ஃபர்ஸ்ட்டு, செகண்ட் பவித்ரா, மூணாவது மஞ்சரி, நாலாவது முத்து, அஞ்சாவது தர்ஷிகா. சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து இந்த ஷோவை எலிவேட் பண்ணுறது, அதுக்கு சாச்சனா கூட சொல்லிக்கலாம், எலிவேட் பண்ணுறது, ஒரு ஒரு வகையான அந்த ஷோ எடுத்து ரன் பண்ணி கொண்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. So that is very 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 good. I am totally impressed with their performance. Their performance may be rude, but it's for their character. இரக்கமற்ற ஒரு கொடூர டெவில் எப்படி இருக்குமோ அதை விட ஈஸியாக இது மாதிரி ரிஃப்ளெக்ட் பண்ண முடியாது. இதுக்கு மேலே ஒரு மீட்டரும் வந்து இருக்குது. இது வந்து நடு மீட்டர் தான், இதுக்கு மேலே ஒரு மீட்டர் இருக்குது. சரியா? பிக் பாஸ் வந்து டாஸ்க் கொடுக்கலங்கிறது, டாஸ்க் கொடுத்து நல்லா ஆடும்போது ஏன் டாஸ்க் கொடுக்குறீங்க, நல்லவங்களா இருக்குன்னா அப்புறம் என்ன எம்முக்கு இங்கே வந்தீங்க, நல்லவனா இருக்கிறதுக்கு வந்தீங்க அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். சரியா? அதுக்கடுத்து நிறைய விஷயங்கள் வந்து நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் ஆனாங்க. சௌந்தர்யா டென்ஷன் ஆச்சு, ராணுவ டென்ஷன் ஆனாப்புல, அப்புறம் வந்து சா சாச்சனா டென்ஷன் ஆச்சு. இதெல்லாம் நீங்கள் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இதுதான் சாராம்சம், ஹைலைட்ஸ். ஓகே, ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் அஃபீஷியலாக முதலிடத்தில் இருக்கார். இரண்டாம் இடத்தில் அஃபீஷியலாக இருக்கிறது சௌந்தர்யா, மூன்றாம் இடத்தில் அஃபீஷியலாக இருக்கிறது ராணவ், நான்காம் இடத்துல அஃபீஷியலாக இருக்கிறது நம்ம ஜாக்லின், ஐந்தாம் இடத்துல மஞ்சரி. அதுக்கு மேலே தெரியல. ஸோ அதுக்கு மேலே அன்அஃபீஷியலில் பார்த்தீங்கன்னா பவித்ரா இருக்காங்க, சத்யா, ரஞ்சித், ரயான், தர்ஷிகா, ஆனந்தி, சாச்சனா. ஸோ சாச்சனா இப்போ கடைசி வந்தாங்க. ஆனந்தி கொஞ்சம் ஓட்டு விழுது, ஏன்னா இதில் கொஞ்சம் வந்து கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்க ஆனந்தி அப்படின்றதுனால. பட் சாச்சனாவுடைய கேம் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த பேண்ட்டை கட் பண்ணது இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அது கொஞ்சம் ஓவராக பர்சனல் வந்து தொடாமல் இருந்திருக்கலாம். அது ஒன்று தான் தன்னை தப்பு. ஸோ அதை பண்ணியிருக்கலாம். அதனால தான் மக்களுக்கு வந்து பிடிக்கலையா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.